Cosmo Health நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் நித்யா, சித்தா ஃபிசிஷியன். தண்ணீர் விட்டான் கிழங்கு, இதை பற்றி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இந்த தண்ணீர் விட்டான் கிழங்கு ஜென்ரலாக நம்ம எப்படி யூஸ் பண்ணலாம், இது ஒரு முக்கியமான மூலிகையா இல்லை உணவுக்கு இதை நம்ம வைத்து சமைத்து ஏதாவது சாப்பிட முடியுமா, இதனோட பலன்கள் என்ன, பொதுவாக இந்த தண்ணீர் விட்டான் கிழங்கை எப்படியெல்லாம் பயன்படுத்தலாம், இந்த மாதிரி நிறைய டவுட்ஸ் வந்து உங்களுக்கு இருக்கும். தண்ணீர் விட்டான் கிழங்கு அப்படின்னு சொல்லும்பொழுது இது சதாவரி அப்படின்னு சொல்லுவோம். சதாவரி இதோட பொட்டானிக்கல் அஸ்பாரகஸ் ரெசிமோசஸ். ஜென்ரலாக அந்த தண்ணீர் விட்டான் கிழங்குக்கு உடலில் இருக்கக்கூடிய உஷ்ணத்தை குறைக்கக்கூடிய ஆற்றல் இருக்குது. உடல் உஷ்ணம் அதிகமாக இருக்கும்பொழுது அதை குறைப்பதற்கு செய்யக்கூடிய மருந்துகள் எல்லாத்துலேயுமே இந்த தண்ணீர் விட்டான் கிழங்கு இருக்கும். அதே மாதிரி பெண்களுக்கு ஒரு வரப்பிரசாதம் அப்படின்னு பார்த்தோம்னா தண்ணீர் விட்டான் கிழங்கு. பெண்கள் உடலில் ஏற்படக்கூடிய பலவிதமான பிரச்சனைகள், முக்கியமாக பார்த்தோம்னா இந்த பியூபர்ட்டியிலேருந்து இந்த மெனோபாஸ் வரைக்கும், இந்த ஏஜ் வரைக்கும் இருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த தண்ணீர் விட்டான் கிழங்கு ஒரு முக்கியமான ஒரு மூலிகையாக இருக்குன்னு சொல்லலாம். பெண்களுக்கு ஏற்படக்கூடிய வெள்ளைப்படுதல், லுக்கேரியா அப்படின்னு சொல்லுவோம், வெள்ளைப்படுதல் பிரச்சனை இருக்குது, உடல் உஷ்ணம் அதிகமாக இருக்குது, நம்ம போன் டென்சிட்டி குறையுது, அதாவது ஆஸ்டியோஃபோரோசிஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ போனோட டென்சிட்டி குறையுதுனாலும் இந்த தண்ணீர் விட்டான் கிழங்கை பயன்படுத்தலாம். இதை தாண்டி பார்த்தோம்னா கர்ப்பப்பை தொடர்பாக இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தண்ணீர் விட்டான் கிழங்கு பயன்படுது. இன்றைய காலகட்டத்தில் நிறைய பேருக்கு இந்த பிசிஓடி, அது இர்ரெகுலர் பீரியட்ஸ்க்கு முக்கியமான ஒரு காரணம் அப்படின்னு பார்த்தோம்னா பிசிஓடி தான். இந்த பிசிஓடி பிரச்சனை சரியாகணும் அப்படின்னா தண்ணீர் விட்டான் கிழங்கு மிக சிறந்த ஒரு மருந்துன்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த மெனோபாஸ் டைமில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு இந்த எண்டோமெட்ரியம் திக்னிங் ரொம்ப அதிகமாக இருக்கும். இது வந்து நம்ம எண்டோமெட்ரியோசிஸ் அப்படின்னு சொல்லுவோம். எண்டோமெட்ரியோசிஸ் இருக்குது, இல்லை செர்விக்ஸில் ஏதாவது இன்ஃபெக்ஷன் இருக்குது, செர்விசைட்டிஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ செர்விக்ஸில் நமக்கு பிரச்சனை இருக்குது, யூட்ரஸ் ப்ரோலாப்ஸ். இன்றைய காலகட்டத்தில் நிறைய பேருக்கு யூட்ரஸ் ப்ரோலாப்ஸ் இருக்கும், அதாவது கர்ப்பப்பை அடித்தள்ளல் அப்படின்னு சொல்லுவோம். குறிப்பிட்ட வயதிற்கு அப்புறம் கர்ப்பப்பை அதோட இடத்துலேருந்து கீழே இறங்கி இருக்கும். இதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா கர்ப்பப்பையை சுற்றி இருக்கக்கூடிய லிகமெண்ட்ஸ், மசில்ஸ் இது எல்லாமே தளர்வடைகிறதுனால ஏற்படக்கூடியது. அப்போது லிகமெண்ட்ஸ் தளர்வடையும் பொழுது நமக்கு என்ன ஆகும்னா கர்ப்பப்பை அதோட பொசிஷன்லேருந்து கீழே இறங்க ஆரம்பிக்கும். அப்போ அடிக்கடி ஃப்ரீக்வெண்ட்டாக யூரினேஷன் வந்து போவாங்க. ஸோ ஃப்ரீக்வெண்ட் யூரினேஷன் போய்கிட்டே இருக்கிறது, கொஞ்சம் கொஞ்சமாக யூரின் போயிட்டே இருக்குது, இரவு நேரத்தில் அதிகமாக இந்த தூக்கத்தை கெடுக்கிறது இது ஒரு காரணமாக இருக்குன்னு சொல்லலாம். இந்த மாதிரி யூட்ரஸ் ப்ரோலாப்ஸ் அனைத்து விதமான பிரச்சனைகளும், அதாவது கர்ப்பப்பை தொடர்பான அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் சதாவரி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த தண்ணீர் விட்டான் கிழங்கு ஒரு சிறந்த மூலிகையாக இருக்குது. அடுத்து முக்கியமாக பார்த்தோம்னா இதை எப்படியெல்லாம் பயன்படுத்தலாம். இப்போ பெண்களுக்கான சொல்யூஷன் மட்டும்தான் இதில் கிடைக்குமா அப்படின்னா கிடையாது. முக்கியமாக பார்த்தோம்னா நம்ம நரம்புகளை வலிமைப்படுத்தவும் மூட்டுக்களுக்கு வலிமை சேர்க்கவும் இது பயன்படுதுன்னு சொல்லலாம். மூட்டுக்களுக்கு வலிமை அப்படின்னா ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ மூட்டுக்களில் எலும்புகள் தேய்மானம் இருக்குது. அதுக்கப்புறம் சைனோவியல் ஃப்ளூயிட் வந்து ரொம்ப குறைவாக இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். இந்த சைனோவியல் ஃப்ளூயிட் குறையும் போது என்ன ஆகுதுன்னா, மூட்டுக்கள் எலும்புகள் வந்து ஒன்றோடு ஒன்று சேர்ந்து நடக்கும்போதே நமக்கு வந்து உறைவு ஏற்பட ஆரம்பிக்கும். ஸோ இந்த மாதிரி மூட்டுக்கள் தொடர்பான பிரச்சனைகளுக்கும் நமக்கு சதாவரி மிக சிறந்த ஒரு மூலிகை அப்படின்னு சொல்லலாம். இந்த சதாவரியை எப்படி பயன்படுத்தலாம்? சித்த மருத்துவத்தில் இந்த சதாவரின்னு சொல்கிறது ஒரு கிழங்கு மேலே வந்து அதோடைய இலைகள் இருக்கும், தாவரம் இருக்கும். இந்த இலைகள் பார்த்தோம்னா நமக்கே தெரியும், நிறைய இடங்கள்ல அலங்காரத்துக்காக அழகுக்காக நம்ம வச்சுருப்போம். இலைகள் வந்து குச்சி மாதிரி ஊசி மாதிரி இருக்கும், நல்லா க்ரீன் கலரில். அதுக்கு அடியில் இருக்கக்கூடியதான் இந்த சதாவரி கிழங்குன்னு சொல்கிறோம். அதாவது பெண்களுக்கு ஏற்படக்கூடிய 100 வகையான சதம் அப்படின்னா 100 வகையான நோய்களையும் தீர்க்கக்கூடிய ஒரு கிழங்கு வகையை சேர்ந்தது தான் இந்த சதாவரின்னு சொல்கிறோம். இந்த கிழங்கு இன்னைக்கு மார்க்கெட்டில் கூட நம்ம பார்க்குறோம். இதை எடுத்து நம்ம சமையலுக்கும் பயன்படுத்திக்கலாம். ஸோ சதாவரி கிழங்கை வேக வைத்து அது சூப் மாதிரி பூண்டு, மிளகு, சீரகம் இது எல்லாமே போட்டு நம்ம சூப் மாதிரி சின்ன வெங்காயம்லாம் சேர்த்து போட்டு சூப் மாதிரி இந்த சதாவரி கிழங்கை சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி நம்ம சூப் வடிவில் குடிக்கலாம். இதற்கு அடுத்தது வந்து பார்த்தோம்னா, இல்லைங்க இந்த சதாவரி கிழங்கை நமக்கு கிடைக்கல, இதை எப்படி நம்ம பயன்படுத்தலாம் அப்படின்னா சதாவரி பொடி நமக்கு கிடைக்கும். நிறைய சித்த மருந்தகங்களில், சித்தா ஃபார்மசியில் சதாவரி சார்ந்த மருந்துகள் இருக்குது. என்னென்ன மருந்துகள் இருக்குன்னா, சதாவரி பொடி மட்டும் தனியாக நமக்கு கிடைக்கும். அடுத்து சதாவரி சூரணம் அப்படின்னு சொல்கிற மருந்து இருக்குது, சதாவரி லேகியம் இருக்குது, சதாவரி நெய் அப்படின்னு சொல்லக்கூடிய மருந்து, சதாவரி கற்பம், இத்தனை வகையான மருந்துகளும் இருக்குது. இந்த இத்தனை வகையான மருந்துகளும் பல வருடங்களாக நம்ம கிளினிக்கில் கொடுத்துட்ருக்குறோம். யார் யாருக்கெல்லாம் ஸ்பெஷலாக நம்ம கொடுக்குறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த சதாவரி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பொடி மட்டும் தனியாக ஜென்ரலாக ஹெல்த்துக்கு நம்ம பயன்படுத்தலாம். ஜென்ரல் health அப்படின்னு சொல்லும்பொழுது மசில் வீக்னஸ் இருக்குது, நரம்பு தொடர்பான பிரச்சனைகள், நரம்பு தளர்ச்சி இருக்குது அப்படின்னா இதை பயன்படுத்தலாம். குறிப்பாக நிறைய பேருக்கு அல்சர் இருக்கும், வயிற்று பகுதியில் இருக்கக்கூடிய அல்சர். இந்த அல்சரை குணமாக்குவதற்கு இந்த சதாவரி பொடி நமக்கு பயன்படுது. இதை எப்படி சாப்பிடலாம் அப்படின்னா, சதாவரி பொடி மட்டும் எடுத்து பாலில் கலந்து ஒரு நாளைக்கு 2 வேளை குடிக்கலாம். இந்த சதாவரியை எப்படி சூரணமாக மாற்றி செய்வது அப்படின்னா, இதை நம்ம கிளினிக்கில் பியூரிஃபிகேஷன் ப்ராசஸ், அதாவது பிட்டவியல் செய்து தான் நம்ம பயன்படுத்துவோம். இதை பாவனை செய்தோம் மற்ற மூலிகைகளோடு சேர்ந்து மூலிகை சாறு விட்டு கொஞ்ச நாள் இதை ப்ராசஸ் பண்ணி நம்ம யூஸ் பண்ணும்போது இதனுடைய வீரியம் ரொம்ப அதிகமாக இருக்கும்னு சொல்லலாம். ஸோ இந்த சதாவரி பொடியை பாலில் பிட்டவியல் செய்து ஒரு பாத்திரத்தில் அடியில் பால் இருக்கணும், மேலே வெள்ளை துணி கட்டிட்டு அதுக்கு மேலே இந்த சதாவரி பொடியை வைத்து நல்லா வேக வைக்கணும். அதுக்கப்புறம் இந்த பொடியை நம்ம வெயிலில் உலர்த்தி எடுத்து பயன்படுத்த போகிறோம். ஸோ இந்த மாதிரி பயன்படுத்தும் போது இதனோட சில மூலிகைகள் சேருது. என்னென்ன மூலிகை அப்படின்னா, சுக்கு, கிராம்பு, ஏலக்காய், அதிமதுரம், அக்ரஹாரம். இந்த மூலிகைகள் எல்லாமே இப்போ சதாவரி 100 கிராம் இருக்குன்னா இந்த மூலிகைகள் எல்லாமே 10-10 கிராம் சேர்த்து இதை நம்ம பொடியாக பயன்படுத்துகிறோம். இதுதான் சதாவரி சூரணம் அப்படின்னு சொல்கிறோம். இந்த சதாவரி சூரணம் எதற்கெல்லாம் பயன்படுது? பெண்கள் மட்டும் இல்லை, ஆண்களும் இதை பயன்படுத்தலாம். ஆண்களுக்கு எதற்கெல்லாம் இது பயன்படுது அப்படின்னு பார்த்தோம்னா, நரம்புகள் தொடர்பான பிரச்சனைகள் இருக்கிறவங்க இதை பயன்படுத்தலாம். கை கால் நடுக்கம் இருக்குது, இல்லை சர்க்கரை நோயினால் எனக்கு நரம்புகள் தொடர்பான பாதிப்புகள் இருக்குது, ஆண்மைத்தன்மை குறைபாடு இருக்குது, இந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கும் சதாவரி ஒரு முக்கியமான மூலிகையாக பயன்படுது. அடுத்ததாக நம்ம சொல்லக்கூடிய சதாவரி நெய். இந்த சதாவரி நெய் எதற்கு பயன்படுது அப்படின்னு பார்த்தோம்னா பெண்களுக்கு. ஸோ பெண்களுக்கு அதாவது ஏற்படக்கூடிய அனைத்து நோய்களையும் போக்கக்கூடியதை நம்ம பார்த்தோம். முக்கியமாக தைராய்டு சார்ந்த பிரச்சனைகள் இருந்தாலோ இல்லை பிசிஓடி பிரச்சனைகள் இருந்தாலும் நமக்கு சதாவரி நெய் பயன்படுது. ஸோ பல வருடங்களாக ஃபைப்ராய்டு யூட்ரஸ் இருக்கும் இல்லைங்களா, இதுக்கு ஒரே தீர்வு நம்ம யூட்ரஸை ரிமூவ் பண்ணுறது தான், ஹிஸ்டரெக்டமி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சர்ஜரி பண்ணுறது தான் இதற்கு ஒரே தீர்வு அப்படின்னு சொல்லுவாங்க. இதற்கு இந்த ஃபைப்ராய்டு யூட்ரஸ் இருக்கிறவங்களுக்கு சித்த மருந்துகள் நிறைய இருக்குது. அதனோடு அந்த மருந்துகளோடு சேர்த்து சதாவரி நெய்யும் நம்ம பயன்படுத்தலாம். சதாவரி நெய் காலை இரவு 2 வேளையும் 10லேருந்து 15 ml நம்ம குடிக்கணும். ஸோ அந்த மாதிரி குடிச்சிட்டே வந்தோம்னா உடலில் பல நன்மைகள் நமக்கு உண்டாகுதுன்னு சொல்லலாம். நிறைய பெண்கள் பார்த்தோம்னா இந்த தைராய்டு இஷ்யூஸ்னால வெயிட் கெயின் ஆகிட்டே இருப்பாங்க. ஸோ ஹைப்போ தைராய்டிசம் இல்லை ஹைப்பர் தைராய்டிசம், இந்த பிரச்சனைனால உடல் பருமன் அதிகமாயிட்டே போகுதுன்னா நிச்சயமாக சதாவரி நெய்யை நம்ம பயன்படுத்தலாம். அடுத்து முக்கியமாக பார்த்தோம்னா சதாவரி லேகியம் சொல்கிற மருந்து, அதாவது தண்ணீர் விட்டான் கிழங்கு, இதில் செய்யக்கூடிய லேகியம். லேகியம் சர்க்கரை நோயாளிகளை தவிர்த்து மற்றவங்க எல்லாருமே சாப்பிடலாம். குழந்தைகள்லேருந்து பெரியவர்கள் வரைக்கும் இதை எடுக்கலாம். இது பொதுவாக லேகியம் எதற்கு பயன்படுதுன்னா அல்சர் அப்படின்னு சொல்லக்கூடிய வயிற்று புண் இருக்கு இல்லைங்களா, இது இதற்கு பயன்படுது. ஸோ வயிற்று புண் இருக்கக்கூடிய நிறைய நபர்களுக்கு நம்ம இந்த சதாவரி லேகியத்தை பயன்படுத்தலாம். வயிற்று புண் இருக்குது, ஐபிஎஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இரிட்டபிள் பவல் சிண்ட்ரோம் இருக்குனாலும் இதை பயன்படுத்திக்கலாம். அடுத்து முக்கியமாக பார்த்தோம்னா காலையில் எந்திரிச்சோடனே உடல் சோர்வு நிறைய பேருக்கு இருக்கும். இந்த உடல் சோர்வு குணமாகணும் அப்படின்னா சதாவரி லேகியத்தை பயன்படுத்த. முக்கியமாக பெண்கள் காலையில் எந்திரிச்சோடனே உடல் ரொம்ப அசதியாக இருக்குது, அடிச்சு போட்ட மாதிரி இருக்குது, தலையிலேருந்து குதிகால் வரைக்கும் வலி இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்க சதாவரி லேகியத்தை பயன்படுத்தலாம். இது பயன்படுத்தக்கூடிய அளவு அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு நெல்லிக்காய் அளவுக்கு காலை இரவு 2 வேளையும் நம்ம பயன்படுத்திட்டு வரலாம். இதை தாண்டி இந்த சதாவரி உடலில் இருக்கக்கூடிய பல நோய்கள், அதாவது லிவரில் ப்ராப்ளம் இருந்தாலும் சரி, கால் பிளாடரில் அதாவது பித்தம் அதிகமாக இருக்கக்கூடிய நபர்களுக்கும் இந்த சதாவரியை பயன்படுத்தலாம். அடுத்ததாக பார்த்தோம்னா நம்ம பாடியில் அதாவது உடல் எடை ரொம்ப குறைவாக இருக்குது, ஸோ வயதிற்கேற்ற உடல் எடை இல்லை அப்படின்னு சொல்கிறவங்க நிறைய ப்ரோட்டீன் டயட் நம்ம சொல்லுவோம். இந்த ப்ரோட்டீன் டயட்டோட சதாவரி சூரணம் நம்ம சாப்பிட்டுட்டே வரணும்.
ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் சரி, நிறைய பேர் வந்து வயதிற்கேற்ற உடல் பருமன், உடல் எடை அதிகரிக்கணும் அப்படின்னா நிறைய புரோட்டீன் டயட் கொடுப்போம். அதில் இந்த சதாவரி சூரணம் ஒரு முக்கிய மருந்தாக சித்த மருத்துவத்தில் கொடுத்துட்ருக்கோம். இது எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னு பார்த்தோம்னா, பசும்பால் நல்லா காய்ச்சி எடுத்துக்கணும். நல்லா காய்ச்சின பசும்பாலில் இது ஒரு 5 கிராம் சதாவரி சூரணம் ஒரு 5 கிராம் சேர்த்து நல்லா கலந்து காலை இரவு அப்படின்ட்டு 2 வேளையும் நம்ம பயன்படுத்தணும். ஸோ இந்த மாதிரி இந்த சதாவரியை நம்ம பயன்படுத்தி, அதாவது தண்ணீர் விட்டான் கிழங்கை பயன்படுத்திக்கிட்டே வரும்பொழுது நிறைய பேருக்கு அந்த வயதிற்கேற்ற உடல் எடை இல்லை, ரொம்ப ஒல்லியாகவே இருக்காங்க, அண்டர் வெயிட்டில் இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, இவங்க எல்லாருக்குமே இதை பயன்படுத்திக்கலாம். ஸோ தண்ணீர் விட்டான் கிழங்கு பல வடிவங்களை நம்ம பயன்படுத்துகிறோம். பொதுவாகவே இந்த தண்ணீர் விட்டான் பொடியை நம்ம பால்லையோ இல்லை தண்ணீரில் கலந்தோ இல்லை நெய்யில் கலந்தோ உடல் வன்மை பெறுவதற்கு சாப்பிட்டுட்டு வரலாம். ஸோ இந்த பதிவில் தண்ணீர் விட்டான் கிழங்கோட பலன்கள் என்ன, மருத்துவ பலன்கள் என்ன, அது எதற்கெல்லாம் பயன்படுது அப்படின்னு பார்த்தோம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.